எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சிறுகதை. ஒரு காட்டினில் குரு தன் சீடர்களுடன் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். வழக்கம்போல் குரு மிகவும் அமைதியாகவும் புன்முறுவலும் நடந்து செல்ல, அவர்களுடன் தொடர்ந்து வரும் மாணவர்களில் ஒருவர் மிகுந்த கவலையுடனும் இருக்கிறார். மனம் முழுவதும் பலவித எண்ணங்களால் நிரம்பி வழிகின்றன. இப்பொழுது ஆசிரியரிடம் கேட்க, எப்படி நீங்கள் அமைதியாக நிம்மதியாக இருக்கிறீர்கள் என்று கேட்க, அப்பொழுது ஆசிரியர் ஒரு கதை சொல்லத் தொடங்குகிறார். ஒரு யானை காட்டில் ஒரு மரத்தின் கீழ் நின்று கொண்டு அதன் இலைகளை பறித்து தின்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது அதன் பக்கத்தில் ஒரு வண்டு வந்து காதின் அருகே வந்து ரீங்காரம் செய்கிறது. யானை அதை கண்டுகொள்ளவில்லை. வழக்கம் போல் அது தனது சாப்பாடை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது, இலைகளை பறித்து தின்று கொண்டிருக்கிறது. அந்த வண்டும் கத்தி காதுகள் அருகே போய் கத்தி கத்தி பார்க்கிறது. யானையினால் எந்தவித பதிலுக்கு அது யானை எதுவும் செய்யவில்லை, சொல்லவில்லை. அது வண்டை விரட்டவும் நினைக்கவில்லை. வண்டு பொறுமை இழந்து யானை கேட்கிறது, நான் இவ்வளவு தூரம் உன் காதுக்கு அருகில் நின்று இரைச்சல் போட்டு கொண்டிருக்கிறேன், நீ ஏன் எதுவும் எந்தவித அசைவும் இல்லாமல் இருக்கிறாய் என்று வண்டு கேட்க, யானை பதில் சொல்கிறது, எனது புலன்கள் கண், காது, மூக்கு அனைத்தும் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. அவை என்னை கட்டுப்படுத்துவதில்லை. எனவே நீ காதில் போடும் ரீங்காரம் எனக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்துவதில்லை. எனவே நான் எப்பொழுதும் போல் அமைதியாக எனது உணவை சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். அதன் சுவையை ருசித்து கொண்டிருக்கிறேன். அது நான் அசை போட்டு கொண்டிருக்கிறேன். நீ இருப்பதும் இல்லாததும் எனக்கு எந்தவித வேறுபாடும் இல்லை என்று யானை வண்டுக்கு பதிலளிக்கிறது. இப்பொழுது மாணவனுக்கு குருவின் கதையின் அர்த்தம் புரிந்து விடுகிறது. நமது புலன்கள் கண், செவி, மூக்கு, வாய், நாக்கு, தோல் முதலிய அந்த புலன்கள் நமது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அவைகளை கட்டுப்பாட்டில் நாம் இருக்கக்கூடாது. உதாரணமாக சாப்பாட்டில் நமக்கு ருசிக்கு அடிமைப்பட்டு சாப்பாட்டை தேடி செல்லக்கூடாது. நமக்கும் கிடைக்கும் சாப்பாட்டை ருசித்து சாப்பிட தெரிய வேண்டும். அதுக்காக ருசிக்கு அடிமையாக ருசியை ருசிக்கக்கூடாது என்ற இல்லை. கிடைக்கும் உணவை ருசித்து சாப்பிட தெரிய வேண்டும். ருசிக்காக உணவை தேடி செல்லக்கூடாது. கண்களில் காணும் காட்சியை அனுபவிக்க தெரிய வேண்டும். காட்சியை அனுபவிக்க எதுவும் தேடி செல்லக்கூடாது. காதுகளில் விழும் ஓசையை அனுபவிக்க தெரிய வேண்டும். இல்லை மிகவும் கடூரமான ஓசையாக இருந்தால் அதில் பாதிக்கப்படாமல் இருக்க தெரிய வேண்டும். ஆனால் அது பாதிப்பைக்கு பாதிக்கப்பட்டு வருத்தப்படக்கூடாது. உதாரணமாக நமது இருக்கும் வீட்டு பக்கத்தில் ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். அங்கிருந்து பலதரப்பட்ட ஓசைகள் வருகின்றன. நமக்கு இடைஞ்சலாக இருக்கலாம். ஆனால் அவைகள் அந்த நிலையிலும் நாம் மனநிலையை தளர விடாமல், நடுங்க விடாமல், பதற விடாமல் நிம்மதியாக இருக்க தெரிய வேண்டும். அந்த சத்தங்கள் நம்மை பாதிக்காமல் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நமது புலன்கள் நம்மை பாதிக்காமல் இருக்க வேண்டும். நம்மை கட்டுப்படுத்தக்கூடாது. புலன்கள் நமது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். நாம் வேண்டும் போது வேண்டியதை ரசிக்க தெரிய வேண்டும். வேண்டாத போது அவைகளை அவைகள் காணும் காட்சி நம்மை பாதிக்காமல், கேட்பவை நம்மை பாதிக்காமல் இருக்க தெரிந்து கொள்ள வேண்டும். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், கடமையை செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.